அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவுன்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்றான்னா, ராகு கேதுகளுடைய தோஷம் இருக்குது. அதை வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகத்தில் போய் நமக்கு பரிகாரம் பண்ண முடியாது. காலசர்ப்ப தோஷம் இருக்கிறது. ஏதோ ஒன்று என்ன சொன்னால் ராகு கேதுகளுடைய பிடிகளில் வந்து எல்லா கிரகங்களும் மாட்டி விட்டது அப்படின்னு வந்து ஒரு நிலை எல்லா மனிதருக்குமே இருக்கும். அப்போ அதற்கு வந்து ஒரு சிம்பிளான பரிகாரம் என்பது என்ன? சிம்பிளான பரிகாரம் என்ன? என்ன செஞ்சால் நாம் வந்து அந்த தடை தாமதங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் வந்து தப்பிப்பதற்குண்டான வழிகள் உண்டு என்பதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. எப்பயுமே எந்த கல்வியும் வந்து என்ன சொல்றான்னா வந்து தெரிந்து வைத்து குறித்து வைத்து கொண்டோம் என்று சொன்னால், அதை குறித்து வைத்து விட்டோம் என்று சொன்னால் அடுத்த சந்ததி கண்டிப்பாக பயன்படுத்தும். அடுத்த சந்ததி கண்டிப்பாக பயன்படுத்தும். அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்னா அதை குறித்து வைக்கணும். அப்போ எப்பயுமே ஒரு விநாயகர் கோயில் தான் எல்லா பிரச்சனையும் வந்து இலகுவாக தீர்ப்பதற்கு விநாயகர் கோயில் தான். அந்த விநாயகர் கோவிலில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் போய் 3 வெத்தலை, 3 பாக்கு, 3 இனிப்பு. 3 இனிப்புனா சின்ன வந்து ஏதாவது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சின்ன இனிப்புகள் வந்து கொஞ்சம் திடமான அந்த கல்கோனா, பெப்பர்மெண்ட்டு இந்த மாதிரி இனிப்புகள் வைத்து இனிப்புகள் வைக்கணும். 3 வெத்தலை, 3 பாக்கு, 3 இனிப்பு. அது அந்த வெத்தலை மேலே வைக்கணும். 3 வெத்தலை, 3 பாக்கு, 3 இனிப்பு வச்சு மந்தார இலை அல்லது மந்தார இலை கிடைக்கவில்லை என்று சொன்னால் தாமரை இலை, தாமரை இலை இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணணும். மந்தார இலை வந்து ரேர் தான். தாமரை இலை என்பது நம்ம ஏரியாவில் இருக்குதா இல்லை உங்கள் ஏரியாவில் இருக்குதான்னு பார்த்துடுங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் எல்லாத்துக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஈஸியான ஒன்று வாழை இலை தான். வாழை இலை இது கிடைக்கலன்னா கடைசி வந்து முயற்சித்து பார்த்தோம் கிடைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்த பிறகு வாழை இலை வந்து என்ன சொன்னால் நல்ல வாழை இலையை அறுத்து அது மேலே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கேசரி, கேசரி அல்லது பாயாசம், கேசரி அல்லது பாயாசம் இதை வைத்து விட்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வரணும். இதை வச்சுட்டு வரணும். இது வந்து என்ன சொல்றான்னா வந்து 9 வாரம் தொடர்ச்சியாக செய்யணும். 9 வாரம் தொடர்ச்சியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை எந்த கிழமைகளில் வந்து நீங்கள் செயல்படுத்துவீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ராகு எந்த இடத்தில் நம்ம கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கிழமை, ராகுவால் அதிகமான கொடுமைகளை அனுபவிக்கிறீர்களா அல்லது கேதுவால் அதிகமான கொடுமைகள் உங்களுக்கே தெரிஞ்சிடும். ராகுன்னா பிரம்மாண்டம், கேதுன்னா முடக்கம். முடக்கத்தை கொடுத்து இவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்களா அல்லது வந்து என்ன சொன்னா விருத்தியை கொடுத்து வந்து வேதனையை கொடுக்கிறார்களா என்பதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, ராகுவால் பிரச்சனை இருந்தால் ராகு எந்த கிழமையில இருக்கிறாரோ எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கிழமையில இதை வைக்கணும். சரி, கேதுவால் பிரச்சனை இருக்குன்னா கேது அதற்கு எதிர்கட்டத்தில் தான் உட்கார்ந்துருப்பாரு. அந்த கட்டத்துக்குண்டான கிழமைகளில் வந்து வாரா வாரம் இதை தொடர்ச்சியாக செய்து இந்த கேசரி என்று சொல்லக்கூடியதையோ அல்லது பாயாசம் என்று சொல்லக்கூடியதையோ உங்கள் வீட்டில்தான் இதை தயார் பண்ணணும், கடையில் வாங்கக்கூடாது. வெற்றிலை 3 பாக்கு 3 இனிப்பு, அதோட சிறிது வெண்ணெய் வைக்கணும், சிறிது வெண்ணெய் வைக்கணும். 3 வெற்றிலை, 3 பாக்கு, 3 இனிப்பு, சிறிது வெண்ணெய் வச்சு மந்தார இலை அல்லது வந்து என்ன சொன்னா தாமரை இலை மேல், இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா ஒரு நல்ல இலை, வாழை இலை மேல் வந்து கேசரி அல்லது பாயாசம் வச்சுட்டு 9 வாரம் நான் மேற்சொன்னபடி ராகுவால் தொந்தரவா கேதுவால் தொந்தரவா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை நீங்கள் வந்து என்ன சொன்ன தெரிந்து கொண்டு அந்த கிழமைகளில் வந்து என்ன சொன்னா முறையாக செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ராகு தேச தோஷம் போயிடும், போகும், அதாவது போகும், ஒரு 90% போகும். ஆனால் முறையாக செய்யணும். அப்படி முறையாக செய்ய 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 என்ன சொல்றான்னா இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய கர்ம பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக நீங்கும், கண்டிப்பாக நீங்கிடும். அதுல எல்லாம் மாற்றம்லாம் கிடையாது. என்ன வந்து இது வந்து பூர்வ புண்ணிய கர்மாவுடைய அமைப்பு தான் ராகு கேதுகள். ஆனால் ஒரு காலத்துல வந்து ஜோதிட சாஸ்திரத்துல ராகு கேதுகள் இடையில் புகுத்தப்பட்டது. ஆதி காலத்துல 7 கிரகங்கள் தான், எல்லாம் ரைட்டு தான். ராகு கேதுகள் இருக்கிற இடத்தை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். உங்க ஜாதகத்தில் நீங்க பரிச்சித்து பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான வந்து என்ன சொல்றாங்கன்னா வேதனையும் கஷ்டத்தையும் நீங்க அனுபவிச்சுட்டு தான் இருப்பேன். அதை வச்சுதான் நம்ம நம்ப முடியும். இன்னைக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா எந்த கிரகத்தை வந்து நம்ம வந்து பிளானட்டை பார்த்துருக்கோம்? சூரியன் சந்திரனை தவிர எந்த பிளானட்டை நம்ம கண்ணில் பார்த்துருக்கோமா? செவ்வாயை பார்த்துருக்கிறோமா? சுக்கிரனுடைய இடத்தை பார்த்துருக்கோமா? எந்த இடத்தையுமே பார்த்ததில்ல. எல்லாம் வானமண்டலத்தில் இருக்குது, நம்ம பூமியில இருக்கோம். அப்ப எதுவுமே வந்து என்ன சொன்னான்னா இன்று வரை இந்த பிளானட்ஸோடைய ஆதிபத்தியம், இப்போ ஒரு பிளானட் வந்து என்ன சொன்னான்னா 4 பிளானட்ஸ் வந்து மகரத்தில் இருக்கு. எத்தனை பிளானட்ஸ் வந்து மகரத்தில் இருக்குது? 4 பிளானட்ஸ் மகரத்தில் இருக்குது. அப்ப இந்த 4 பிளானட்ஸுக்கு மகரத்தில் இருக்குது. அடுத்து கேது இருக்குது, அங்க சனி இருக்குது. சனி ராகு சேர்க்கை என்னது? சனி ராகு சேர்க்கை என்னது? சனி ராகு சேர்க்கை என்பது விபத்து. இன்னைக்கு என்ன நடந்துச்சு? ஒரு மகாராஷ்டிரா மாநிலத்தின் முதல்வர் அவர் பேர் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து அஜித் பவார்னு நினைக்கிறேன். காலையில் 8:15 மணிக்கு என்ன சொல்றான்னா பிளைட்டில் அவர் தனி விமானம், ஒரு குட்டி விமானத்தில் அவருடைய உதவியாளர்களோடு ஒரு 6 பேர் போயிருக்காங்க. 9:15 மணிக்கு வந்து பிளைன் வந்து தரை இறங்கும் போது அது வெடித்து சிதறி இறந்து விட்டார். வெடித்து சிதறி இறந்து விட்டார். அப்ப நம்ம வந்து என்ன சொல்றோம்னா வந்து இதெல்லாம் வந்து என்ன சொன்னோம்னா இந்த சனி ராகு சேர்க்கை, சனி ராகு சேர்க்கை. அதே சமயத்தில் ஜாதக இப்ப இது இந்த உலக ஜாதகத்தின்படி முண்டேன் அஸ்ட்ராலஜி அப்படிம்பாங்க. அதுல சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சூரியன் செவ்வாய் சேர்க்கை. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா சுக்கிரன் புதன் சேர்க்கைக்கு கூட வந்து என்ன ஒரு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. சூரியன் செவ்வாய் சேர்க்கையும் சனி இருக்கின்ற இடத்தையும் ராகு இருக்கின்ற இடத்தையும் நோக்கி வந்து யாரு போறா, இந்த 4 கிரகங்களும் பயணிக்குது. 4 கிரகங்களும் பயணிக்கும் போது வந்து என்ன சொல்றாருன்னா வந்து இந்த அஜித் பவார் என்று சொல்லக்கூடிய பெயர் கிடையாது. அஜித் பவார் சரத் பவாருடைய மகன் தான். ஒரு காலத்துல வந்து பிரபலமாக இருந்த ஒரு மினிஸ்டர், காங்கிரஸ்ல இருந்தாரு. அப்படி இருந்தவருடைய மகன் அந்த அஜித் அப்படிங்கிறது கார்த்திகை நட்சத்திரம். அப்ப சூரியன் வந்து என்ன சொல்றாருன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் அஜித்னாலும் சூரியன் தான். அப்ப அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகமாகிய சூரியன் சனியை நோக்கி போய் ராகுவோடைய பிடியில் மாட்டப் போகிறது. ராகுவோடைய பிடியில் மாட்டப் போகிறது. அப்ப ராகுவோடைய பிடியில் மாட்டப் போகின்ற காலத்தில் ஒரு விபத்து மரணம் ஏற்பட்டது. ஏன் சார் இதெல்லாம் முன்னமே சொல்ல முடியுமான்னு சார்? நான் என்ன சொல்றேன்னா ஒரே ஒரு சின்ன கருத்தை மட்டும் சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே சொல்றேன், சனி வந்து கும்பத்துல தான் இருக்கார், மீனத்துக்கு இன்னும் போகலை. அவர் போறதுக்கு முன்னாடி எத்தனை பேரை கொல்லணுமோ இன்னும் ஒரு 40 நாள் தான் இருக்கு. ஏன்னா பிப்ரவரி ஃபுல்லா இருக்கு. இதுல வந்து என்ன சொன்னா ஒரு 3 நாள் இருக்கு. 31, 31, 6, 37 நாள் இருக்கு. இந்த நாளுக்குள் வந்து உலக தலைவர்கள் யாராக இருந்தாலும் விமானத்தில் பறப்பதை வந்து குறைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உயிருக்கு ஆபத்தில்லை. ஏன்னா அவர் போகும்போது கண்டிப்பாக வந்து நான் ஏன்னா அவர் 25 வருஷத்திற்கு பிறகுதான் வந்து இனிமே அந்த மகரத்திலையும் கும்பத்திலையும் வந்து அடி எடுத்து வைக்க முடியும். அதுக்கு பிறகு வந்து இனிமே அவர் அடுத்த வீட்டில் தான் இருக்கணும். மீனத்துல போய் குருவிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணும், மேசத்துல போய் நீசமாகணும், ரிஷபத்துல போய் சுக்கிரன் வீட்டுல வந்து பல்ல காட்டிக்கிட்டு இருக்கணும்.
5 வருஷமா சவட்டி எடுத்துட்டார். உண்மையாவே சவட்டி எடுத்துட்டார். இதை வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக சொல்லக்கூடிய காரணம் என்ன சொல்றேன்னா வந்து, நாங்களாம் ஏழரையை சந்திச்சாள், ஏழரையை வந்து மூணாவது ஏழரையை சந்திச்சாள். அப்படி இருந்துமே ஒரு தடவை காலாவாரி விட்டுட்டாரு. அப்ப அதெல்லாம் நம்ம வந்து என்ன சொன்னா கவனித்து பார்க்கும்போது இந்த 37 நாட்கள் உலக தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து வானூர்திகளில் அதிகமாக பறக்காமல் இருப்பது நல்லது, நல்லது. இதை கண்டிப்பாக அவர்களுக்கெல்லாம் பெரிய பெரிய ஜோதிடர்கள், நம்மெல்லாம் வந்து சார் கத்துக்குட்டியிலையும் சின்ன கத்துக்குட்டி, இதெல்லாம் நம்மளுடைய சொல்லெல்லாம் வந்து ஏறாது. அப்ப நீங்களும் எல்லா மனிதர்களுமே சனி பெயர்ச்சி வந்து 6/3 நடக்குன்னு நினைக்கிறேன். அதனால சனி ராகு சேர்க்கை பிரச்சனைக்குரியது. சூரியன் வந்து கிராஸ் ஆக போறாரு, சூரியன் கிராஸ் ஆக போறாரு. 4 கிரகங்கள் வந்து அதை மூவ் ஆக போகுது. அப்ப பெரிய பிரச்சனைகள் என்பது பகை கிரகங்கள் என்ன செய்யும், பிரச்சனையை கொடுக்கும் இல்லையா? அதனால உங்களுடைய கோச்சார ரீதியாக இருந்தீங்கன்னா இல்லைன்னா என்ன சொல்லலாம்னா வந்து இழப்பீடுகளோ உயிரிழப்புகளோ வருவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருக்கு.
நிலைகள் நல்லா கிடையாது.
இந்த 30 நாட்களுக்குள் சனி என்பது ஒரு கணக்கு இருக்கிறது.
நாட்கள் செய்வார்
சனி பெயர்ச்சிக்குள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து எல்லாரும் தப்பித்துக் கொள்வதற்கு அவர்களுடைய குலதெய்வம் அவர்களுடைய இறைவனை கும்பிட்டு பத்திரமாக இருக்க சொல்லி ராகு கேது தோஷம் போக நான் சொன்ன
பண்ணுங்க.
பார்க்காத பார்த்துக்கிடுங்க.
நிறைய பேருக்கு.
கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வெற்றிகளும் கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.